Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். நாம் எல்லாரும் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா அது UPI தாங்க. ஒரு கடைக்கு போனாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு பணம் அனுப்புகிறதா இருந்தாலும் சரி, UPI இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட நம்மளால் யோசிக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் இந்த UPIல ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் அனுப்பலான்னு நிறைய பேருக்கு தெளிவாக தெரியறது இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 புதுசாக சில அப்டேட்டுகளும் இந்த UPIல வந்திருக்கு. ஸோ அது என்ன, அது நமக்கு எப்படி பயன்படும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நாம் UPIயோட லிமிட் என்னன்னு பார்த்துடலாங்க. NPCIன்னு சொல்லக்கூடிய National Payment Corporation of India, இவங்க தான் நம்மளுடைய UPI நிர்வகிக்கிறாங்க. அவங்க கொடுக்குற வழிகாட்டுதலின் படி தான் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 1 லட்ச ரூபாய் வரைக்குமே நம்ம UPI மூலியமாக பணம் அனுப்பிக்கலாம். இவங்க இதில் P2P, P2M அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக இருக்குங்க. P2Pனா பர்சன் டு பர்சன், அதாவது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பணம் அனுப்பும் முறை. இப்போ நாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பணம் அனுப்புறதை வந்து P2Pன்னு சொல்லலாம். P2M அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பர்சன் டு மெர்சன், அதாவது ஒரு கடைக்காரங்களுக்கு நாம் பணம் அனுப்பும் முறை. இப்போ ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கி நம்ம ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு நாம் பணம் அனுப்புறதை வந்துட்டு P2M அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டுக்குமே வந்துட்டு இது பொருந்தும். ஆனால் இப்போ சில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 1 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்றது ஒரு பொதுவான லிமிட்டு தாங்க ஒரு நாளைக்கு. சில பேங்குகள் வந்து அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப இந்த லிமிட்டை வந்து குறைச்சி வச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய லிமிட்டை வச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்குன்னு பார்க்கும்போது ஒரு பேங்க் வந்து 25,000 மட்டுமே ஒரு நாளைக்கு வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் வச்சிருப்பாங்க. அதனால நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் யூஸ் பண்றீங்களோ அந்த பேங்கோட லிமிட் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்த 1 லட்ச ரூபாய் ஒரு நாளைக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொதுவான UPI limit மட்டுமே தாங்க. ஆனா உங்களுடைய பேங்க் வந்து என்ன லிமிட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, இப்போ 2025 வந்திருக்க புதிய அப்டேட் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இது எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு குட் நியூஸ் தாங்க. சில குறிப்பிட்ட பண பரிவர்த்தனைகளுக்கு NPCI வந்து நமக்கு லிமிட்டை அதிகரிச்சிருக்காங்க. இது எதுக்காகனா பெரிய தொகையை நம்ம எளிமையாக வந்துட்டு UPI மூலியமாக அனுப்புறதுக்காக தாங்க. இப்போ நம்ம அதை விளக்கமாக பார்த்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து மருத்துவமனை மற்றும் கல்வி கட்டணங்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பெரிய மருத்துவமனைக்கு ஒரு சிகிச்சைக்காக நீங்கள் பணத்தை அனுப்பணும்னா முன்னாடியெல்லாம் உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் தாங்க லிமிட் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதை வந்து 5 லட்சமாக நமக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, இது எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். இப்போ ரெண்டாவது அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. காப்பீடு மற்றும் பங்குச்சந்தை முதலீடு. இது ரொம்பவே முக்கியமான அப்டேட் தாங்க. இப்போ இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய பங்குச்சந்தையில முதலீடு செய்கிறவங்க எல்லாம் முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அவங்க 2 லட்சம் தான் ஒரு நாளைக்கு லிமிட் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் UPI use பண்ணி 10 லட்சமாக நீங்கள் ஒரே நாளில் உங்களுடைய Transaction பண்ண முடியுங்க. இதனால் உங்களுடைய பெரிய தொகையை கூட ஒரே நேரத்தில் ஈஸியாக சுலபமாக Transaction பண்ண முடியும்.
அடுத்த அப்டேட் என்னென்னா, அரசு பண பரிவர்த்தனைகள். நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய டேக்ஸு, அப்புறம் அவங்களுக்கு செலுத்த வேண்டிய பிற கட்டணங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த அப்டேட்டில் நமக்கு 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்காங்க. ஸோ ஒரு லிமிட் வந்து 5 லட்சமாக நமக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு சில டவுட்ஸ் நிறையவே வந்திருக்கலாம். அந்த டவுட்ஸுக்கான பதில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கு வந்து நான் ஒரு நாளைக்கு 1 லட்சம் அனுப்பிட்டேங்க, அதுக்கப்புறம் என்னால் பணம் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு டவுட் வந்திருக்கலாம். அதுக்கு பதில் என்னென்னா, உங்களால் அனுப்ப முடியாதுங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு லிமிட் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நாள் காலையில் தான் உங்களால் மறுபடியும் உங்களால் பணம் அனுப்ப முடியும். இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் 1 லட்ச ரூபாய் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய லிமிட் அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் அடுத்த நாள் காலையில் தான் மறுபடியும் நீங்கள் பணத்தை அனுப்ப முடியும். இப்போ ரெண்டாவது கொஷின் என்னென்னா, நான் 1 லட்சத்தை ஒரே டிரான்சாக்ஷனில் அனுப்பலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பொதுவாக ஒரு பரிவர்த்தனைக்கு 1 லட்சம் வரை அனுப்பலாம். ஆனால் சில பேங்க்குகள் உங்களுடைய பண பரிவர்த்தனையை 25,000 அல்லது 50,000 அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் ஒரே பண பரிவர்த்தனையில் பெரிய தொகை அனுப்புவதற்கு முன்னாடி உங்களுடைய பேங்க் லிமிட்டை நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது தாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, இது பொதுவான லிமிட் தான். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்குமே நம்ம அனுப்பிக்கலாம். ஸோ அந்த லிமிட் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அடுத்த நாள் தான் மறுபடியும் அனுப்பணும். இது ரெண்டாவது கொஸ்டின் வந்து, நான் 1 லட்சத்தை அனுப்பலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அனுப்பலாங்க. இது வந்து உங்களுடைய பேங்க்கை டிபெண்ட் பண்ணி தான். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, இப்போ ஒவ்வொரு பேங்க் ஒவ்வொரு மாதிரி லிமிட் வச்சுருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய தொகையை 1 லட்ச ரூபாய் அனுப்பணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேங்க்கோடைய லிமிட் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் பணம் அனுப்புறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ தேர்ட் கொஸ்டின் என்னன்னா, புதிய UPI யூசருக்கு லிமிட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் புதிய UPI யூசராக இருந்தீங்கன்னா முதல் 24 மணி நேரத்துக்கு 5000 ரூபாய் வரை மட்டுமே அனுப்ப முடியும்னு சில ஆப்ஸ் மற்றும் சில பேங்குகள் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இது பாதுகாப்பு காரணத்துக்கு தாங்க. உங்களுடைய 24 மணி நேரம் நீங்கள் அப்புறம் உங்களுடைய டிரான்சாக்ஷனை இந்த லிமிட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் என்னென்னா, பெரிய தொகையை நீங்கள் அனுப்பும்போது ஒரு முறைக்கு இருமுறை அக்கௌண்ட் நம்பர், UPI ID போன்ற நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே சரி பார்த்துக்கணுங்க. உங்கள் பேங்க் தரும் UPI Limit தகவலை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் உங்களுக்கு UPI Limit பற்றி தெளிவாக ஒரு புரிதலை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். 2025 வந்திருக்க இந்த புதிய அப்டேட்டுகள் நம்மளுடைய டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு இன்னும் சுலபமாக்குறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.